அனைவருக்கும் வணக்கம். மே ஏழாம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் விருச்சிக ராசியினருக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன, விளையப்போகிற பாதகமான விளைவுகள் என்னென்ன, பாதகமான விளைவுகளை தவிர்க்க அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்திற்குரிய கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானத்தில் சனி பகவான், பஞ்சமஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்ரன், லாபஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணாம் தேதி அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்காம் தேதி அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்களின் அடிப்படையில் விருச்சிக ராசி அன்பர்களே, மே ஏழாம் தேதிக்கு பிறகு அனைத்து விஷயத்திலையுமே நிதானமாகவும் செம்மையாகவும் காரியத்தை செய்து வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் உங்களிடம் இருக்கும். உங்களை எல்லோருமே நேசிக்க தொடங்குவாங்க. இந்த காலகட்டத்தில் பணவரவு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்ப்புகள் நீங்கி எதிலையுமே உற்சாகம் உண்டாக பெறும். மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன்களை தருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலமாக கிடைக்கப்பெறும். பொறுப்புகள் கூடும் காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கக்கூடும். குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சி உண்டாகுங்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக அதை தடுக்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வாங்க. வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு தாராளமாக பண வரவு பண செலவு செய்து தேவையானவற்றை வாங்கிக் கொள்வீங்க. மனதில் உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. தேவையான உதவிகளும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கௌரவம் உயர ஆரம்பிக்குங்க.
விரும்பிய பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கலாம். வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் உங்களுடைய கைக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலம். அரசியலில் உள்ளவர்களுக்கு தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைக்கப்பெறலாம். அதே மாதிரி கிடைக்காமலும் போவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கு. அதனால் கொஞ்சம் தைரியமாக தன்னம்பிக்கையை இழக்காம செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான அனைத்து விதமான உதவிகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்போ தான் உங்களால் சரியான நேரத்தில் வெற்றி பெற முடியும். உங்களுக்குரிய இடங்களுக்கு நீங்கள் சென்று உங்களை நீங்கள் நிரூபிக்க முடியும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக வேலைகளை செய்யலை அப்படின்னா மேலதிகாரிகளினுடைய அதிருப்திக்கு நீங்கள் ஆளாக நேரிடலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உருவாகும். அதனால் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே போல கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படக்கூடிய நிலை உருவாகலாம். பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வதும் நல்லதுங்க. இந்த காலகட்டம் தொழில் நிமித்தமாக நீண்ட தூரம் பயணம் போக வேண்டியும் இருக்கலாம். எதிரிகள் வகையில் அசட்டையாக இருந்தால் இருக்கிறது அப்படிங்கிறது கூடவே கூடாது. ஏன்னா எதிரிகள் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு மறைமுகமாகவோ அல்லது நேரெதிராகவோ பிரச்சனைகளை அதிகம் கொடுப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுனால எதிரிகள் விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் வைத்துக்கொண்டு அவர்களிடத்துல கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படின்னா நீங்கள் அனைத்து விஷயத்துலையுமே விழிப்புணர்வுடன் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த நீங்கள் சுய தொழில் செய்கிறீர்கள், சுயமாக வியாபாரம் நடத்துகிறீர்கள் அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களுடைய குடும்பமாகட்டும், இந்த இரண்டு விஷயங்கள்லையும் எதிரிகளுடைய தொல்லைகள் மறைமுகமாகவோ நேராகவோ அதிக அளவில் இருக்கும். எதிரிகள் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப தூரத்திலிருந்து வரக்கூடிய எதிரிகளாக இருக்க மாட்டாங்க. ரொம்ப நெருங்கியவர்களாகவும் உங்களுக்கு எதிரிகளாக இருக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. உங்கள் உறவினர்களாகவும் இருக்கலாம், நண்பர்களாகவும் இருக்கலாம், அல்லது உங்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களாகவும் இருக்கலாம். இவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனால் அவர்களுடைய மனதில் உங்களை பற்றிய ஒரு கெடுதல் கெடுதல் நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் அதிக அளவில் இருக்கும். அதனால் அவங்க உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேரெதிராகவோ மறைமுகமாகவோ பல சிக்கல்களையும் குழப்பங்களையும் உருவாக்குவாங்க. உங்களை பற்றி பிறரிடம் புறம் பேசுறது, தவறாக பேசுவது, அவர்களிடத்துல தேவையில்லாத விஷயங்களை பகிர்ந்து கொள்வது போன்றவற்றைகளை செய்வாங்க. இல்லை சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்கலாம், இடைஞ்சல்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிரிகள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம். அதனால் யார் நம்மக்கிட்ட சிரித்து பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க, இவங்க நம்மளுக்கு எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் யாரை முழுமையாக அதிக அளவில் நம்புறீங்களோ அவர்களிடத்துல அதிக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அவர்களிடத்துல சிறிதேனும் சந்தேகத்தை கொண்டு வாருங்க. இவங்க ஏன் நமக்கு இவ்வளோ நல்லது பண்ணுறாங்க, இவங்களுக்கு இதை செய்யறதுனால என்ன லாபம், நம்மக்கிட்ட ஏன் இவங்க இந்த அளவுக்கு அன்பாக பழகுறாங்க, நமக்கு உதவி செய்கிறாங்க, இதனால் அவர்களுக்கு என்ன லாபம், உங்கள் மனதுக்குள்ளே நீங்கள் யோசனை பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. ஏன்னா அவர்கள் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது செய்கிறேன் அப்படின்னு சிறிது நல்லது செய்துட்டு பின்னாடி பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவர்களாக அமைவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, நெருங்கிய உறவுகளாக இருப்பினும் நெருங்கிய நண்பர்களாகவே இருப்பினும் அக்கம் பக்கம் யாராக இருந்தாலும் உங்களுக்கு அதிக நன்மைகளை நான் செய்கிறேன், அதிக உதவிகளை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, பழகுறாங்க, மற்றவர்களை பற்றி உங்ககிட்ட குறை கூறுகிறார்கள் அப்படின்னா நீங்களும் அவர்களை பற்றி அவர்களிடத்துல குறை கூறக்கூடாது. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். யாரை பற்றி யார் வேணாலும் உங்ககிட்ட என்ன வேணாலும் குறை கூறட்டும், நீங்கள் காதில் வாங்கிட்டு அமைதியாக இருங்க. அதற்கு பதிலோ இல்லது நீங்களும் சேர்ந்துக்கிட்டு அவர்களை பற்றிய புறம் பேசுவதையோ செய்து கொண்டீர்கள் அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடும். இதுதான் எதிரிகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடைஞ்சல்கள், பிரச்சனைகளாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அசட்டைத்தனமாக இருக்காதீங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு தான் சொல்லணும். கலைத்துறையினருக்கு முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாகவும் இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து விடப்படுவீங்க. பின்தங்கிய நிலையில இருக்கிறவங்க முன்னேற்ற பாதையில் செல்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் தாயின் உடல் நலத்துல சற்று கவனமா இருக்க பாருங்க. உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலைமையும் ஏற்படலாம். நல்ல பணப்புழக்கம் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி எடுத்த காரியம் அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மதிப்பு மரியாதை சீராகவே இருக்கும். வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்துல தம்பதிகளிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக மறைய ஆரம்பிச்சிடும். பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் கந்த சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை வணங்கி வர அனைத்து வித அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மதிப்பு மரியாதையும் கூடும். செல்வம் சேர ஆரம்பிச்சிடும். உங்களுக்குரிய சந்திராஷ்டம தினங்கள் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் மே மாதம் ஐந்து மற்றும் ஆறு.